ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ரொம்பவே சூப்பரான ஒரு குழம்பு ரெசிபி தான். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கெல்லாம் முன்னாடி Senthaazhai சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோக்கு லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணிவிடுங்க. ஸோ உங்களுக்கு சளி வந்து அதிகமாக பிடிச்சிருந்தாலோ இல்லை இருமல் டைஜஸ்ட்லாம் ஆகாமல் இருந்துச்சுன்னா இந்த ரெசிபியை மஸ்ட்டாக ட்ரை பண்ணுங்கள். ரெசிபிக்கான இன்க்ரீடியன்ட் டக்கு டக்குன்னு பார்த்தலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மிளகு, கொஞ்சமாக வெந்தயம் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக கருப்பு எள்ளு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். மூணுலேருந்து நாலு பல்லு அளவுக்கு கார்லிக் எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ அடுத்ததான் ஓமம், அதாவது அஜ்வைன் வந்து நம்ம ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தாராளமாக எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுங்க. இப்போ காரத்துக்கு தகுந்தாப்பில் வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் வந்து டிபெண்ட்ஸ் ஆன் your quantity. இது அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. ஆற விட்டதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக சேம் பேனில் கொஞ்சமாக மஸ்டர்ட் ஆயில் அப்படின்னா நல்லெண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா வணக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற கலவை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு டர்மரிக் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாமே நல்லா வந்து கலந்து விட்டுட்டு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா குக் பண்ணோம்னா சூப்பரான ஹெல்த்தியான ஓமம், அதாவது அஜ்வைன் குழம்பு ரெடி ஆகிடும். இந்த ரெசிபி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு சளி, இருமல் தொல்லை இருக்குது, அஜீரண கோளாறு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை வீட்டில் செய்ய சொல்லி கண்டிப்பாக சாப்பிடுங்க. இந்த குழம்பு வந்து நம்ம ஒன் வீக் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணிடுங்க. Senthaazhai சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். Take care.